ஓருருவாயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பெறவும் படைத்தளித்து அழிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை இருவரோடொருவன் ஆகி நின்றனை ஓரால் நீழல் ஒன்கழல் இரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இருநதி அரவமோடு ஒரு மதி சூடினை ஒரு தாழ் ஈரையின் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அறவும் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டு ஒரு கரி ஈடழி தோரி தன்னை ஒரு தனு இரு கால் பழைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்ச கொன்று தல தூர அவுணரை அறுத்தனை ஐம்புலன்னாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவழே ஒருங்கியவனோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இர இரு பிறப்போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்தோதி வரன்முறை பயின்றெழுவான் தன்னை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை அருபதம் மூரலும் வேணுபுரம் விரும்பினை இகலி அமைந்தோணர் புகலி அமர்ந்தனை பொங்கு நார்கடல் சூழ் வெங்குரு விளங்கினை பாணி மூலகும் புதைய மேல் மிதந்த தோணி புறத்து உறைந்தனை தொலையா இருநீதி வாய்ந்த பூந்தராய் ஏய்ந்தனை வரபுறம் ஒன்று உணர் சிரபுரத்தோரைந்தனை ஒரு மலை எடுத்த இரு திரள் அரக்க விரல் கெடு தருளினை புறவும் புரிந்தனை முன்னீர் துயின்றோன் நான் மோகன் அறிய பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் ஓணர காழி அமர்ந்தனை எச்சல் ஏழிசையோன் கொச்சையை ஏழிசையோ கொச்சையை இச்சினை ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவிலா மறையோ மறுவிலா மறையோ கழுமதி கழுமல முதுபதி கவுனிய கட்டுரை கழுமல முதுபதி கவுணிய நரியும் அணைய தன்மையை ஆதலின் இல்லை நினைய வல்லவர் இல்லை நிலத்தே. அணைய தன்மையை ஆதலில் நினை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.